வணக்கம் நேயர்களே, நீங்கள் விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் என்ற நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை ஒரு புனித நாளாக எங்களுடைய கிறிஸ்தவ அன்பர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற தினம். இயேசுவானவர்களுடைய உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை என்று அவர்கள் ஆண்டாண்டு தோறும் கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக சென்ற சில மாதங்களாக நீங்கள் கவனித்திருக்கிறீர்களோ என்னவோ தெரியவில்லை, இந்த மிக முக்கியமான சமய சம்பந்தமான நிகழ்வுகள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அந்த நேரத்தில் நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலே அவற்றை பற்றியெல்லாம் மிகவும் விரிவாக இங்கே டாக்டர் அவர்கள் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே பார்க்கும் பொழுது இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான நாளாக எங்கள் எல்லாராலும் கருதப்படுகிறது. எனவே இன்றும் இந்த உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை, ஈஸ்டர் சண்டே என்ற அந்த புனித நாள் பற்றி நாங்கள் இன்றைக்கு சில விஷயங்களை பார்க்கலாம். அதே நேரத்திலே சென்ற ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி எங்களுடைய ஈழத்து சித்தர் சிவயோக சுவாமிகளின் நாற்பத்தி எட்டாவது மகா அவருடைய ஞாபகார்த்த நினைவு தினம் கொண்டாடப்பட்டது. அதற்காக விசேடமாக ஹவாயிலிருந்து சத்குரு போதிநாத வேலன் சுவாமிகள் இங்கே பல இடங்களுக்கும் விஜயம் செய்து அன்பர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் தங்களுடைய ஆசிகளை தெரிவித்து பேச்சுக்கள் நிகழ்த்தியும் அவர்கள் வெளியிட்ட நூல் குரு குரோனிக்கல் என்ற ஒரு மிக அருமையான நூல். அந்த அவர்களுடைய அந்த சித்தர் பரம்பரையினுடைய வரலாற்றிலே பல விடயங்களை, முக்கியமான விடயங்களை ஆங்கிலத்திலே அவர்கள் பதித்து வைத்திருப்பது ஒரு சிறப்பு ஆவணமாக கருதப்படுகிறது. உண்மையிலே வருங்கால சந்ததி எங்களுடைய இந்த சித்தர்களுடைய அருமை பெருமைகளை எல்லாம் அறிந்து கொள்வதற்கு, ஆங்கில மூலம் அறிந்து கொள்வதற்கு ஒரு சிறந்த ஒரு வழி என்று எங்களுடைய ஹவாய் ஆதீன குருமார்கள் பலர் மிகவும் பிரயத்தனப்பட்டு மிகவும் அருமையான ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அன்பர்கள் பலருக்கு அந்த நூல் கிடைக்கவில்லை என்று கூட நாங்கள் அறிகிறோம். எனவே அந்த நூல் நீங்கள் பெறுவதற்கு வழிவகைகள் செய்து தரப்படும். நீங்கள் நூலை பெற விரும்பினால் அது ஐம்பது டாலர்களுக்கு விற்கப்பட்டது. ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு அருமையான நூல், ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் என்று தான் கூற வேண்டும். ஏனென்றால் அது காலங்காலமாக வைத்து பார்த்து அதை வாசித்து அவர்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து கொள்வதற்கு வழிவகுக்கும் ஒரு அருமையான நூல் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் ஆரம்பத்திலே நான் கூறிய மாதிரி இந்த புனித தினமாகிய ஈஸ்டர் சண்டே பற்றி இங்கே உங்களுக்கு விரிவாக எடுத்து கூறுவதற்கு டாக்டர் அவர்கள் வழக்கம் போல் வந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஆசிரியர் சிவனேசன் அவர்களே, வணக்கம் கீதவாணி நேயர்களே. குருவருளும் திருவருளும் கைகூட இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் நிகழ்ச்சியிலே இன்று உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த நிகழ்ச்சி முதல் முதல் ஆரம்பமானது கூட ஒரு ஈஸ்டர் சண்டே தான், ஞாபகம் இருக்கின்றது.
ஈஸ்டர் சண்டே. ஆமாம்.
அப்போ இன்றைக்கு உலகெங்கிலும் பரந்து வாழுகின்ற கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துநாதர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்த மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த வைபவத்தை கொண்டாடி நினைவு கூறுகின்ற நாள்.
ம் ம்
இதிலே ஒரு ஆழ்ந்த தத்துவமும் இருக்கின்றது.
ம்
எங்களுக்கு உள்ளே இருக்கின்ற ஆன்மீகத்தை, எங்களுடைய spirituality யை, அந்த ஆன்மீகத்தை நாங்கள் எவ் எங்களுடைய ஆணவத்தாலும் அதிகாரத்தாலும் அறியாமையினாலும் சிலுவையிலே போட்டு ஆணி அறைந்து அறைந்து அதை சித்திரவதை செய்து சிறுக சிறுக சாகடித்தாலும் இந்த ஆன்மா மரிக்காது, எழும்.
ம் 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 ம்
இதுதான் இதில் இருக்கிற செய்தி. நாங்கள் ஒவ்வொருவரும் இதை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
ம்
எங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மாவினுடைய மகிமையை உணராமல், ஆத்மீகனுடைய மகத்துவத்தை விளங்காமல், அதன் புனிதத்தை நாங்கள் கனம் பண்ணாமல் நாங்கள் அன்றாடம் பாவ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
எங்கள் ஆணவத்தால, அதிகாரத்தால, அறியாமையால. இது சாதாரண மக்களிலிருந்து சமய சபைகள், கோவில்கள், ஆலயங்களை நடத்துவோர் உட்பட எல்லோரிடமும் இது இருக்கின்றது.
கரெக்டா. ம்
அப்ப இந்த நிலையிலே நாங்கள் இவ்வாறு அந்த சொல்லுவார்கள், அந்த இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை பார்த்தால் தெரியும், நாற்பது நாள் பாடுகள், அதான் இந்த லென்ட் சீசன் என்று அவர்கள் உபவாசம் இருப்பார்கள், விரதம் இருப்பார்கள்.
ம்
இந்த நாற்பது நாள் இந்த பாடுகளின் கூடாக வந்து அவர் வெள்ளிக்கிழமை அவரை சிலுவையிலே அறைகின்றார்கள்.
அடைந்தார். ம்
சிலுவை மரணம் என்பது இதில் ஏதோ துவ துப்பாக்கியால் சுடப்படுகின்ற மரணமோ அல்லது கேஸ் சேம்பரில் போடப்பட்ட மரணமோ அல்லது தூக்கு தண்டனையோ அல்ல.
அல்ல அல்ல. ம்
அந்த சிலுவையிலே அறையப்பட்ட பின்னர் அது சிறிது சிறிதாக போகும்.
அந்த உயிர்
அந்த அந்த சொல்லுவார்கள், the process of death, the mode of death வந்து சொல்லுவார்கள், is ultimately எல்லாம் pain, blood loss, heat, exhaustion.
suffering. ம் ம்.
ஹியூமிலியேஷன், இது எல்லாவற்றையும் விட the mode of death.
ம்.
இப்போ டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது கொடுப்பார்கள் இந்த மோட் ஆஃப் டெத் என்ன விதம், இது வந்து ரெஸ்பிரேட்டரி பேரலைசிஸ், அதுதான் இந்த மோட் ஆஃப் டெத் அங்கே வர்றது.
ம். என்ன? ம் ம் ம். ம் ம். சுவாசிக்க.
அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை அவதார புருஷர் மீது சுமத்தினார்கள்.
ம்.
இது வரலாறு.
ம்.
நாங்கள் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். மற்றவர்கள் மீது குறை சொல்லுவது, குற்றம் சொல்வது, பாவ காரியங்கள் செய்வது, இன்னொருவர் உள்ளத்தை புள்ள புண்படுத்துவது, மற்றும் எமது சபைகள், நிறுவனங்கள், ஆலயங்கள், ஏன் கடவுளின் பெயராலே கூட நாங்கள் ஒருவர் ஒருவர் மாறுபட்டு வேறுபட்டு சண்டைகள் செய்வது, பேதங்கள் செய்வது என்று இந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த மாதிரி எமது ஆன்மாவை அறைந்து சாகடித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம், நாளாந்தம் செய்கின்றோம்.
ம். சச்சரவு நாளாந்தம் செய்கிறோம்.
என்னுடைய பத்திரிகை செய்திகளை பார்த்தாலே தெரியும்.
ம். ஓமோம். ம்.
இந்த குளோபல் மெயிலில் ஃப்ரைடே நியூஸ் வந்து என்னென்று கேட்டால், the religious tensions in Montreal.
ம். ஓ. ஓஹோ, மொன்றியல்ல.
ஓ, அங்கே ரெண்டு கம்யூனிட்டி, ஒன்று வந்து அங்கே இருக்கிற ஹசிடிக் ஜூயிஷ் கம்யூனிட்டி, யூதர்களுடைய கம்யூனிட்டி, அதோடு அங்கே இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் குரூப் ஆர்த்தடாக்ஸ்.
ஓஹோ, யூதர் கம்யூனிட்டி. ம். ம்.
அந்த ரெண்டு குரூப்புக்கு முறையில் இன் பிட்வீன் டென்ஷன்ஸ்
ஓஹோ.
ஆனபடியினாலே இந்த அமெரிக்காவிலே நியூயார்க்கில் இருந்து அந்த யூதர்களுடைய மத குருவானவர் ஒருத்தர், ராபி என்று சொல்லுவோம், அவர் வருகை தந்திருந்தார்.
ஓ, அவர்
அப்போ அவர் வருகை தந்திருந்த பொழுது அந்த யூதர்கள் ஒரு அது ஒரு ப்ரொசஷனாக இரவிலே செய்வதற்கு யோசித்திருந்தார்கள், செய்வதற்கு.
ஊர்வலம் சென்று அவர் ம்.
ஆனால் அதற்கு தடை விதிக்கப்பட்டு விட்டது.
அரசாங்கம்.
ஆம், ஏனென்றால் இந்த ரிலீஜியஸ் டென்ஷனால ஆப்போசிட் குரூப், இப்போ அதால் தடை விதிக்கப்பட்டது.
ஓஹோ, அதுக்கு ஓ,
அப்போ இவர்கள் தடை விதித்த பொழுது என்னத்தை கண்டார்கள்? இன்றைக்கு பார்த்தால் அந்த தடை இன்னும் இருக்கின்றது. இன்றைக்கு ஈஸ்டர் சண்டே, செயின்ட் நிக்கலஸ் ஊர்வலம் கூட அங்கே நடக்க முடியாது, அதற்கும் அந்த தடை செய்ய முடியாது.
வழக்கமாக செய்கிற அந்த ஊர்வலம் கூட செய்ய முடியாமல் போயிட்டது. ஓ.
அப்ப நாங்கள் சபைகளின் பெயராலும் சமயத்தின் பெயராலும் சண்டைகள் பிடித்து தடை உத்தரவுகள் போட்டு கோர்ட்டுகள் நீதிமன்றங்களுக்கு ஏறி வாதங்கள் செய்து விவாதங்கள் செய்து தினமும் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
ம். அதுதான் எங்க முக்கியம். ம். அதை நாங்கள் விளங்கி கொள்ளாமல் நடந்து கொண்டோம்.
அதை விளங்கிக் கொள்ளாமல் நடந்து கொண்டோம்.
ம்.
இது பல விடயங்களிலே நடக்கின்றது.
ம்.
சமீபத்திலே எங்களுடைய யுவர் சுவாமிகளுடைய நாற்பத்தி எட்டாவது மகாசமாதி தினம் கொண்டாடப்பட்டது.
ஓ, மகாசமாதி
இந்துக்களுடைய, அதுவும் யாழ்ப்பாண தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற நாடுகளில் ஒன்று கனடா.
கனடா, அதுவும் குறிப்பாக டொரண்டோ.
இப்போ சுவாமிகள் வருகை தந்திருந்தோட இந்த பிரிவுகள் அங்கே அது ஒரு தலைவிரி ஆடியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ம். அவர்களுக்கு ம். ம்.
இதான் பைபிளில் ஒரு வாக்கியம் இருக்கின்றது, நீ ஆண்டவனுடைய சன்னிதானத்துக்கு காணிக்கையை கொண்டு வருகின்றாய்,
ம். ஓ,
அந்த காணிக்கையை செலுத்த முன்பு நீ நினைவு கூர்ந்து பார், உன் அயலானோடு உன் சகோதரனோடு உனக்கு பகை உண்டானால் அதை ஒரு புறம் வைத்துவிட்டு போய் அவனிடம் சமாதானம் செய்துவிட்டு வந்து காணிக்கையை செலுத்து.
காணிக்கையை செலுத்து. ம்.
ம்.
இந்த வாக்கியம் இது எல்லாருக்கும் பொருந்தும். இது இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள் சகலருக்கும் பொருந்தக்கூடிய மகா வாக்கியம் உண்டு.
ஓ! வாக்கியம்.
அப்ப இந்த ஆன்மாவை இப்படி எல்லாம் இருந்தால் சில வேளை யோசிப்போம் நாங்கள், இட இப்படி நடக்கின்றது, இது எல்லாம் அழிந்து போம், இந்த சபைகள் இப்படியே இல்லாம போயிடும், இந்த கோயில்களை பாருங்கள் இப்படி போகின்றது, சபைகளை பாருங்கள் இப்படி போகின்றது, அப்படித்தானே சொல்லுகின்றோம்.
ம். ஓமோம்.
எத்தனையோ முறைகேடுகள் நடக்கின்றன, எத்தனையோ சண்டை விவாதங்கள் நடக்கின்றன, எத்தனையோ பேதங்கள் பிரிவுகள் இருக்கின்றன, வழக்குகள் நடக்கின்றன.
ம், ம்.
சமீபத்தில் கூட இன்னொரு இதுவும் வந்திருந்தது. ஒரு ஒரு சபையை தொடக்கி வைத்த ஒருவர், ஒரு போதகர், அவர் எட்டு மில்லியன் ரூபாவை கையாடி விட்டார்.
ம். ஓஹோ!
இதுவும் பத்திரிகை செய்தி.
அப்ப அது அந்த அவர்களுடைய நி இணையத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்த தொகையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்று சொல்லி Toronto pastor took investors for eight million என்று Globe and Mail Friday the sixth April சிக்ஸில்.
O! ஒரு வந்திருக்கு.
அப்போ அவர் வந்து இங்கே இருக்கின்ற அந்த ஒரு திருச்சபையை தொடங்கு தொடக்கியவர், அந்த திருச்சபைக்கு போதகராக இருப்பவரே இப்படி கையாடல் செய்து கள்ளக்கணக்கை காட்டி கையாடல் செய்கின்ற நிலைமையை பார்க்கணும்.
ஓஹோ!
இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இப்படி சபைகள், சுவாமிமார் குருமாருடைய சபைகளில் இப்படி சண்டைகள், பேதல்கள், பேதங்கள், கையாடல்கள், ஒவ்வொருவரும் தன்னைத்தன்னை முதன்மைப்படுத்துவது, படம் எடுப்பது, பத்திரிகையில் போடுவது, சிறு சிறு விளம்பரப்படுத்துவது, தன்னை முன்னிலைப்படுத்துவது, இப்படிப்பட்ட நிலைகளை காணும் பொழுது இந்த சபைகள், இந்த சமயங்கள், இந்த ஆலயங்கள், இந்த அமைப்புகள் இது இது தேவைதானா, இதெல்லாம் மடிந்து விடுமே, ஆன்மீகம் மடிகின்றதே என்ற கவலை எங்களுக்கு வருகின்றது.
இதெல்லாம் உண்மையில. ம். ம். சுவாமியோட ம். தேவைதானா? ம். கட்டாயம்.
நிச்சயமாக எல்லாருக்கும் வருகின்றது.
ம். ம்.
அப்போ அந்த கவலை தேவையில்லை. இப்படி வந்தாலும், இப்படி இருள் சூழ்ந்தாலும் ஆன்மா மீண்டும் எழும், ஆன்மாவுக்கு ஓ என்ற கருத்தை, இந்த ஆத்மீகம் திரு மீண்டும் உயிர்க்கும் என்ற கருத்தை சொல்லுவதுதான் இந்த ஈஸ்டருடைய சண்டே.
ம். ம். என்ற சண்டை.
அப்படி உயிர்த்தெழும் எங்களுக்கெல்லாம் புத்தூக்கம் கொடுப்பது.
ம். ம், ம், ம்.
ஆனபடினாலே இது கிறிஸ்தவர்களுக்கு ஒரு உரிமைக்குரிய ஒரு பாரம்பரிய இதாக இருந்தாலும் சகல மதத்தினர்களும் பா கற்றுக்கொள்ளக்கூடிய, உணர்ந்து கொள்ளக்கூடிய தத்துவ உண்மைகள் நிறைவாக உள்ள இந்த பெருநாளில், இந்த ஈஸ்டர் பெருநாளை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு
மற்றவர்கள் பொருந்தும். ம். நீங்கள் சொன்னதை நான் இப்பொழுதுதான் ஞாபகப்படுத்தி பார்க்கிறேன் டாக்டர். நாங்கள் இந்த எங்களுடைய இந்த விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் என்ற நிகழ்ச்சி ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பித்தோம். இப்பொழுது ரெண்டு ஆண்டுகள் பூர்த்தி ஆகிற ஒரு நிலையிலே இருக்கிறோம். அந்த அந்த நினைவு பார்க்கும்போது ரெண்டு ஆண்டுகள் சென்று விட்டனவே. இந்த நேயர்கள் இந்த ரெண்டு ஆண்டுகளில் நிறையவே உங்களிடமிருந்து பலவிதமான விஷயங்களை அறிந்திருப்பார்கள். அவர்களுக்கு அது ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கும் என்பதை அசைக்க முடியாத என்னுடைய நம்பிக்கை. அதை பற்றி நேயர்களும் நான் நினைக்கிறேன் இடையில் வந்து இதை பற்றி தங்களுடைய அபிப்பிராயங்களையும் தங்களுடைய அனுபவங்களையும் இந்த நிகழ்ச்சியால் தங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களையும் எடுத்து கூறுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டு ஆண்டுகள் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு உதவியும் ஆக்கமும் ஊக்கமும் தந்து எங்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் கீதவாணி அதிபர் ராஜ்குமாருக்கும் நாங்கள் இங்கே இந்த நிலையிலே அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். ஆனால் அவர்களுக்கும் இது ஒரு பணி, ஒரு மகத்தான பணி. அதை இறைவன் செயல் என்றுதான் நான் இங்கே எதிர்பார்க்கிறேன்.
உண்மை.
ம்
இந்த வானொலி சேவையினூடாக பலர் இந்த செய்தி இந்த செய்தி பலருக்கு சென்றடைகின்றது.
ஆமாம். ஓ
இது கனடாவால் தமிழ் மக்களுக்கு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் உள்ள நண்பர்களுக்கும் சென்றடைகின்றது.
ம்
பலர் இதை கேட்டு தங்களுடைய பாராட்டுக்களை மின்னஞ்சல் மூலமாக தெரிவித்திருந்தார்கள், இணையதளம் மூலமாக தெரிவித்திருக்கின்றார்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ம் ம்
இதிலே முதியவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்களும் கேட்கின்றார்கள்.
ஓ இளையோர் ம்
பல பல்கலைக்கழக மாணவர்கள் இதை ஆர்வமாக கேட்டிருக்கின்றார்கள். சிலர் இந்து சமயம் சம்பந்தமான ஆராய்ச்சி செய்கின்ற மாணவர்களோட இதை கேட்டிருக்கிறார்கள்.
கேட்டிருக்கிறார்கள். ம்
மற்றது இதை கேட்டு பல பேர் எங்களுடைய சற்சங்கத்துக்கும் வருகை தந்திருக்கின்றார்கள்.
ஆ
அத்தோடு இந்துக்கள் மட்டுமல்லாது பல கிறிஸ்தவ அன்பர்களும் ஒரு சில இஸ்லாமிய அன்பர்களும் கூட இதை கேட்டு என்னிடம் கலந்தாடி இருக்கின்றார்கள், கலந்துரையாடி இருக்கின்றார்கள்.
உண்மையிலே அது இதில் ஆமாம், அது மிகுந்த பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்றால் நாங்கள் ஒரு சமயத்தோடு நின்று விடவில்லை, பரந்துபட்ட எங்களுடைய உண்மைகளை
ஓ நாங்கள் அந்த இந்து எங்களுடைய பாரம்பரிய சமயத்தின் செய்தியை உள்ளது உள்ளபடி, is unadulterated, unaltered, undiluted, the message as it is, the core of the Hindu விஷயத்தை உள்ளது உள்ளபடி சொல்லுகின்றோம்.
உள்ளபடியே சொல்கிறோம், அவ்வளோதான். O O right, as it is அப்படியே. ஓ ஆமாம், ஓகே, ஆமாம்.
மாற்றாமல், திரிக்காமல், நீர்மைப்படுத்தாமல், எங்களோட பேர்சனல் ஓன் இன்டர்பிரிட்டேஷனை போட்டு இதண்டாமல் உள்ளதை உள்ளபடி எங்களுடைய வேதங்கள், உபநிடதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், தேவார திருவாசகங்கள், மெய்கண்ட சாஸ்திரங்கள், இந்த பாரம்பரிய வழியும் அந்த எங்களுடைய ஞானிகள் அருளாளர்களுடைய வாழ்க்கை மற்றது வாக்குகளின்படியும் இந்த செய்தியை உள்ளது உள்ளபடி சொல்லுகின்ற பொழுது அது சமய வரம்புகளை கடந்து எல்லா சமயத்தினரைக்கும் செல்லக்கூடியதாக இருக்கின்றது.
இல்லை இல்லை, கிடையாது கிடையாது, உள்ளபடியே அதற்கு. ஆமாம், கூறுவட்டை. ம் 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 அருளாளர்கள். ம் ம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம், அதுதான் எங்களுடைய நோக்கம் கூட. இங்கே நேயர்கள் வந்து கொண்டிருக்கிறார் டாக்டர். முதலாவது நேயரை கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நீங்கள் இணைப்பில் இருக்கிறீர்கள்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.